சரி, அடுத்தபடியாக ஆம்பூரிலிருந்து ஆஸ்ட்ரோ அசோகன் அவர்கள் பேச வருகிறார். வாங்க சங்கத்திற்கு. அவருக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிப்போம். ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம். அப்புறமா நீங்க பேசுறீங்க, அப்புறம் சக்தி நீங்க, அப்புறம் இப்ப யாருன்னா விருப்பப்பட்டவங்க பேசலாம். அது விருப்பப்பட்டவங்க சதீஷ் பேசுறாரு. சதீஷ் மாத்திட்டீங்களா?
ஓம் மகா கணபதியே நமக. உலகம் யாவையும் தாமுல வாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யாரவர் அன்னவர் தலைவர் சரண் நாங்களே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே துணை, குரு வாழ்க. இப்போ உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆம்பூர் ஆஸ்ட்ரோ அசோகன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வாரத்துல வந்து 7 நாளும் சிறப்பானவையே. அந்த வாரத்தில் 7 நாளும் சிறப்பானவையே அப்படின்னா வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியாக சூரியன். அதனுடைய நிறம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை அது சிகப்பும் ஆரஞ்சும் கலர் நிறைந்த சிகப்பு கலர். ரெண்டாவது சந்திரன். சந்திரனுடைய கிழமை வந்து திங்கள். இந்த திங்களுக்குரிய நிறம் வந்து வெண்மை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து அங்காரகன். அங்காரகனுடைய கலர் நிறம் பார்த்தோம்னா சிகப்பு. அடுத்து நாலாவது நாள் புதன்கிழமை. இந்த புதன்கிழமைக்கு புதன் பகவான் அதிபதி இல்லையா? அதனுடைய கலர் வந்து இயற்கை எழில் சூழ்ந்த பச்சை நிறம். அடுத்து வந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமைக்கு உகந்த பகவான் குரு பகவான். அவருடைய நிறம் வந்து மஞ்சள். அடுத்து வந்து வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையினுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுடைய நிறம் வந்து பால், அதாவது வெண்மை நிறம். அடுத்தது வந்து சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையுடைய அதிபதி யாரு? சனி பகவான். இந்த சனி பகவானுடைய நிறம் கருப்பு. அடுத்தது வந்து ராகு கேது. இவங்களுக்கு வந்து கிழமை கிடையாது, வீடு கிடையாது. ஏன்னு கேட்டா அது வந்து சாயா கிரகம் அண்டு நேழல் கிரகம். இவங்களுக்கு வந்து வீடு இல்லாதனால இவங்க எல்லா அந்த கட்டத்திலையும் 12 கட்டத்திலையும் வந்து இருந்து அவங்களுடைய ஆதிக்கத்தை வந்து செலுத்துறதுனால அதுல இருக்கிற வந்து அதிபதி எங்களுக்கு முதன்மையாக வச்சு இந்த சாயா கிரகங்கள் ராகு கேதுவும் நடைபெறுகிறது. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து புதன்கிழமை பார்த்தோம்னாக்கா சிறப்பான ஒரு கிழமை. அந்த கிழமையில வந்து வாரத்தில் நாலாவது கிழமையா வருகின்ற அந்த புதன்கிழமை பற்றி பார்க்கும்போது புதன்கிழமைக்கு அதிபதி புதன் பகவான், பச்சை நிறத்துக்காரன் இல்லையா? அடுத்து வாரத்தின் 7 நாளும் சிறப்பானவை. அப்படி இருந்தும் புதன்கிழமையை மட்டும் நம்ம குறிப்பிட்டு ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, புதன் எப்போதும் வந்து சொல் புத்திக்காரகன். அந்த சொல் புத்திக்காரகன் இவர் வந்து சந்திர பகவானின் மைந்தனும் கூட. அடுத்தது வந்து சந்திர பகவான். சந்திர பகவான் வந்தது மனதில் எண்ண ஓட்டத்திற்கு சொந்தக்காரன் ஆகிறார். அந்த எண்ணத்தை வந்து நிலைநிறுத்துபவனும் கூட, அதோடு புத்தியையும் நிலைப்படுத்துபவன். இந்த மாதிரி நிலைப்படுத்தி இருக்கிறப்போ ஜோதிட பழமையில சொல்லுவாங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுகிறார்கள் இல்லையா? இதன் பெருமைமிக்க புதன்கிழமையில வந்து நவ கிரகங்களில் ஒருவரான புதன் பகவானை வழிபாடு செய்வதால் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றம் அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது ஜோதிடத்தில் உண்மை. நன்மை பெறும் என்பதும் நம்பிக்கை வேற. இவர் இந்த புதன் சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதால், இருக்கிற கிரகம் என்பதால் புதனுக்குரிய வெளிச்சம் அதிகமாகி கிடைக்கும். அதனால் புதன் வந்து புத்தி, அறிவு, ஞானம் பெற்றவராக இருக்கிறார். எனவேதான் புதன் பகவானை வந்து புத்திகாரகன் என்று ஜோதிட உலகம் அழைக்கிறது. மனிதனுக்கு வந்து எப்பவுமே சுகபோகங்கள் அளிக்கும் திருமால் விஷ்ணு அம்சம் கொண்டவராகத்தான் இந்த புதன் பகவான் திகழ்கிறார். இவர் வந்து ஒரு ஒளி அலிகிரகமும் கூட. அப்படி இருக்கிறப்போ அந்த ஜோதிடத்துல வந்து அழைக்கப்படுது இல்லையா? அதனால நவகிரகங்களில் புதன் பகவானை புதன்கிழமைகளில் வழிபடக்கூடிய அற்புதம் நாளாகத்தான் புதன்கிழமை வந்து கருதப்படுகிறது. அப்படி பார்க்கிறப்போ உடலில் இருக்கக்கூடிய தோல், நரம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு, ஞானம், அறிவு, சிந்தனை, ஞாபக சக்தி, யோசனை, பேச்சு திறமை போன்ற அனைத்திலும் அதிபதியாக திகழக்கூடியவர் தான் நாம் இந்த புதன் பகவான். நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கிழமையாக புதன் என்று சொல்லப்பட்டாலும் இவர் புதன்கிழமை நாளில் நவகிரகங்கள் அனைத்திலும் வழிபாடு செய்யப்படுகிறது. புரியுங்களா? அடுத்தது வந்து புதன்கிழமை விரதம் மேற்கொள்பவர்கள் திருமால் விஷ்ணுவின் அருள் பெற்றும் மிகுந்த செல்வாக்கையும் செல்வ சேர்க்கையும் கிடைக்கப் பெற்றவர்கள். இதற்கு பரிகாரம் என்று சொல்லும் போது புதன்கிழமை அன்று கோவிலுக்கு சென்று புதன் கிரகத்திற்கு பச்சை வஸ்திரம் செலுத்தி 5 விளக்கு ஏற்றி பூஜை செய்துவிட்டு பச்சை பயிறு தானம் கொடுக்கலாம். படிக்கும் குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம், நோட்டு புக்குகள் போன்றவர்கள் வாங்கி கொடுக்கலாம். இது போன்ற தானமாக பரிகாரம் செய்வதன் மூலம் புதன் பகவானின் பார்வையும் அருளும் நம் மீது நேரடியாக பார்வைப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல சாதகமான சூழ்நிலையில இருந்தால் அந்த ஜாதகர் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். தொழில் வியாபாரத்திற்கு உரிய காரணமாக புதன் இருப்பதால் இவரை வழிபடுபவர்களுக்கு தொழில் வியாபாரம் வெற்றியடைந்து லாபங்கள் பெருகி புகழ் உண்டாகும். புதன் பகவான் அறிவாற்றலுக்கு அதிபதி என்பதால் இவரை விரதங்கள் இருந்து வழிபடும் மாணவ மாணவிகளுக்கு கல்விகளில் சிறந்து பல நன்மைகளை பெறுவார்கள் என்பது நிச்சயம். அதோடு புதன் ஓரைகளில், அதாவது புதன் ஆதிக்கம் நிறைந்த நேரத்தை தான் நாம் ஓரை என்று சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது புதன்கிழமை காலை 6 to 7 மணி வரை, மதியம் 1 to 2 மணி வரை, இரவு 8 to 9 மணி வரையிலும் விளக்கு ஏற்றும் போது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் என்ற பழமொழிக்கேற்ப அத்தனை பெருமைமிக்க புதன்கிழமை புதன் ஓரையில் மற்றும் புதன் பகவானுக்கான நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திர நாட்களிலும் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் போது கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். தொழில் நல்ல வளர்ச்சி அடையலாம். பொருளாதாரம் வளம் பெருகும். வியாபாரத்தில் இதுவரை இருந்து வந்த நஷ்ட நிலைகள் மாறி லாபங்கள் பெருகும். சுப காரியங்கள் கைகூடும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கும். சந்தான பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். நினைத்தது நிறைவேற மகிழ்ச்சியான வாழ்க்கை பெற புதன்கிழமை வழிபாடு நல்லதாக இருக்கிறது. அதோடு ஒருவரது ஜாதகத்தில் புதன் உச்சம் பெற்றால் கற்ற கல்வி நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படுகிறது. அதுவே புதன் நீச்சமடைந்தால் கற்ற கல்வி நடைமுறை வாழ்க்கைக்கு பயன்படாது. பலவற்றை படித்தும் படிக்காதவர்கள் போல்தான் இருப்பார்கள். ஆனாலும் மனப்பாடம் செய்யும் முறையை கூட புரிதல் கல்வியை, அதாவது பிராக்டிக்கல் நாலேஜ் என்று சொல்லக்கூடிய கை கொடுத்து சிறப்பான மேன்மையை தான் தரும். புதன் பாதிக்கப்பட்டிருந்தால் வாழ்நாள் முழுவதும் படித்துக் கொண்டே இருப்பார். இருந்தாலும் ஜாதகருக்கு புதன் கேது சேர்க்கையானது சாதாரண கல்வியில் தடைகள் ஏற்பட்டு ஜோதிடம் போன்ற சாஸ்திர கல்வியில் சிறந்து விளங்குவார்கள்.
எப்படின்னு கேட்டா புதன் வந்து அம்மாங்காரகன், வித்யாகாரகன், ஜோதிடன், வியாபாரக்காரகன் மற்றும் வாத நோய்கள் உருவாவதற்கு இவரே காரணமா இருக்கிறார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காற்று தத்துவம் கிரகமான புதன் பகவான் 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம், 6ஆம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம், 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் அதாவது வியாபாரம், 11ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானத்துல அவரவர் ஜாதக கட்டங்களில் இடங்களில் இருந்தால் அதிக நன்மைகள் வந்து பெறுவார் என்பதையும் ஜோதிடத்தில் இருக்கிறது. இவர் அடிக்கடி வந்து சூரியனுடன் சேர்ந்து அந்த பார்வைப்படுவதால் அஸ்தங்க தோஷம் பெறுவார் என்பதனால நாம் ஜாதகம் பலன் சொல்லும் போது கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதுடன் என் சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Ambur astro Asokan.
Thank you. So இப்போ அசோகன் சொன்னதெல்லாம் நமக்கு ரீகால் ஆன மாதிரி இருக்கு. இவ்வளோ படிச்ச மாதிரி இருக்குது, ஞாபகம் இருக்கு இல்லையா? அட்லீஸ்ட் ரீகால் பண்றதுக்கு இது மாதிரியாவது ஒருத்தர் வேணும். ஏன்னா அவர் வந்து படிச்சுட்டு வர்றாரு, அதை ஒரு 5 நிமிஷத்துல ரீகால் பண்ண வைக்கிறாரு பாருங்க. இதுக்காக நம்ம எல்லாம் தெரிஞ்சுதானே சொல்றாரு, தெரியாத ஒன்றும் சொல்லலையாங்க, எல்லாம் தெரிஞ்சதுதான், பட் ரீகால் பண்றோம். நன்றி அசோகன்.
Okay, thank you.